Welcome to grandma's kitchen. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வயலட் முட்டைக்கோஸ்ல வந்து ஒரு பொரியலுங்க. இது ரொம்ப சிம்பிளா சாதாரணமா பண்ணலாம். வயலட் முட்டைக்கோஸ்ல என்னென்ன சத்து இருக்கணும் நான் கூடவே சேர்ந்து சொல்றேங்க. இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வாணலியில நம்ம எண்ணெய் ஊத்திக்கலாம். கொஞ்சமா எண்ணெய் ஊத்துனா போதுங்க. எண்ணெய் ஊத்திட்டு அதுக்கு வந்து கடுகு தாளிச்சுக்கலாங்க. கடுகு தாளிச்சுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். வயலட் முட்டைக்கோஸ்ல வந்து நிறைய நல்ல மருத்துவ குணநலங்கள் நிறைய இருக்கு. இதுல வந்து விட்டமின் கே நிறைய இருக்கு, மேக்னீசியம் இருக்கு, கால்சியம் இருக்கு, ஜிங்க் இருக்கு. இது மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து நிறைஞ்சு இருக்குங்க. பாருங்க, கடுகு வெடிக்குது. வெடிக்கிறப்ப ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து இது மாதிரி நான் சொன்ன மாதிரி ரெண்டா பிச்சி போட்டுக்கலாங்க. அது கூட வந்து ஒரு சின்ன வெங்காயம் ஒன்னே ஒன்று சின்ன சைஸா இருக்கிற மாதிரி வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணனா போதுங்க, ரொம்ப ஃப்ரை பண்ணணும்னு கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இந்த கலர் முட்டைக்கோசு, வயலட் கலர் முட்டைக்கோஸை போட்டுடலாங்க. போட்டுட்டு அதை ஒரு 2-3 ஃப்ரை பண்ணிடலாம். பண்ணிட்டு நம்ம வந்து குக்கர்ல வச்சு சவுண்டு விட்டு வேக வைக்கிறதோட வாணலியில இப்படி டைரக்டா போட்டு வேக வைக்கிறது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், கொஞ்சம் அது நல்லதும் கூடங்க. இப்போ வந்து இதுல வந்து லைட்டா தண்ணி, கொஞ்சமா லைட்டா தண்ணி ஊற்றி இதை இப்போ நம்ம மூடி வச்சிடலாங்க. இந்த பொரியலுக்கு தேவையான மசாலாவை அரைச்சிடலாங்க. அதுக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். கொஞ்சமா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய். தேங்காய் வந்து பீசஸா போடுறது வந்து கொஞ்சம் நல்லது. ஏன்னா துருவினோம்னா அதுல எல்லாம் பால் வந்து தெரிச்சிருங்க. அது இல்லாம ஹோல் தேங்காயும் நமக்கு சத்தா கிடைக்கிறதுக்காக இது மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமா வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. சீரகமும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதை வந்து தண்ணி ஊத்தாம பவுடராட்டம் அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இது மாதிரி நம்ம வந்து பவுடராட்டம் அரைச்சி வச்சுக்கலாங்க. இந்த வயலட் கலர் முட்டைக்கோஸ் பாருங்க, நல்லா சூப்பரா வெந்து வந்திருக்கு. வெங்காயம் எல்லாமே வெந்து சூப்பரா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், இது கொத்தமல்லி எல்லாம் போட்டு அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுடலாங்க. போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. உப்பு போட்டுட்டு ஃப்ளேவருக்கு ஆஸ் யூஷுவல் லெமனுங்க. லெமனை புழிஞ்சி நல்லா கலக்கிடலாங்க. தேங்காய் போட்ட உடனே, தேங்காய் போட்ட அப்புறம் அடுப்பில் நிறைய நேரம் வைக்காம கொஞ்சமாக வச்சு நம்ம வந்து இறக்கணும்னா அந்த தேங்காயோட முழு சத்தும் நம்மளுக்கு வந்து அப்படியே நம்ம உடம்புல சேர்ந்துருங்க. பாருங்க, சூப்பரான கலர்ஃபுல்லான வயலட் முட்டைக்கோசு பொரியல் வந்து ரொம்ப அழகா ரெடி ஆயிருச்சுங்க. இதை வந்து நம்ம சாதத்துக்கோ இல்லை குழம்பு சாதத்துக்கோ வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க.
Thanks for வாட்சிங் அவர் grandmas kitchen. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.